வணக்கம். என் பெயர் கா. ராஜேஸ்வரி, இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, வடக்கு பொய்கை நல்லூர், நாகப்பட்டினம் ஒன்றியம், நாகப்பட்டினம் மாவட்டம். இணைய வழி கல்வி வானொலி W W W dot kalviradio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி. புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் பங்கு பெற மூன்றாம் வகுப்பில் பயிலும் ரோஷிகா, பிரதீஷ் ஆகிய இரண்டு குழந்தைகளும் ஆர்வமாக முன்வந்தனர். அவர்களை பங்கேற்கச் செய்தேன். ஒவ்வொருவரும் தலா பத்து புத்தகங்களை படித்தனர். அவற்றை திறனாய்வு செய்தனர். அவற்றை குரல் பதிவு செய்து மொத்தம் நாற்பது ஆடியோக்கள் அனுப்பினேன். அவர்களுக்கு யுனிக் ஐடி கிடைத்தது. நூற்றுக்கு நூறு சவாலில் ரோஷிகா என்ற மாணவிக்கு அறுபத்தைந்து ஆடியோஸ் ரெக்கார்ட் செய்து அனுப்பினேன். அந்த இரண்டு மாணவர்களுக்கும் புகைப்படத்துடன் கூடிய frame lamination certificate with Q R code கிடைத்தது. அதை எம் பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களிடம் அளித்தபோது குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவரும் குழந்தைகளை பாராட்டினர். இது மற்ற மாணவர்களுக்கு மிகுந்த ஊக்கத்தை அளித்தது. என் வகுப்பில் பயிலும் அனைத்து குழந்தைகளும் நூலக புத்தகங்களை வாசிப்பதில் தற்போது மிகுந்த ஆர்வம் காட்டுகின்றனர். அனைத்து குழந்தைகளும் தலா இருபது நூலக புத்தகங்களை தற்போது சரளமாக வாசிக்கின்றனர். மாணவர்களின் வாசிப்பு திறன் மேம்பட்டுள்ளதை கண்கூடாக காண முடிகிறது. மேலும் திறனாய்வு செய்ய வேண்டியிருப்பதால் ஆழ்ந்து படிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய மாற்றத்தை மாணவர்களிடம் ஏற்படுத்திய புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியை அறிமுகம் செய்த கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும், அவருக்கு பக்கபலமாக இருந்து செயலாற்றும் Online KalviRadio டீமுக்கும், சான்றிதழ், வாழ்த்து மடல் ஆகியவற்றை வழங்கி ஊக்கப்படுத்தும் கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளைக்கும், மேலும் பரிசுகளை வழங்கி ஆதரவும் ஊக்கமும் அளித்து வரும் we reach out டீமுக்கும் வழிகாட்டி ஆசிரியர் என்ற முறையில் என் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.